சிரியாவில் உள்ள பலஸ்தீன் தீவிரவாதிகளை விரட்டுங்கள், சிரியாவினுடைய ஜனாதிபதிக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவு. காசால இருக்கிற மக்கள் நிம்மதியாக வாழ முடியாமல் இருக்கின்ற காரணமே காசாவினுடைய ஆட்சியாளர்கள் தான். ட்ரம்ப் சாடுவது யாரை? மத்திய கிழக்கு நாடுகளினுடைய தலைவர்கள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்த நேரத்தில் பலஸ்தீன் தொடர்பாக முன்வைத்த கோரிக்கைகள் என்ன? இது தொடர்பான பதிவுதான் இந்த பதிவு. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு சவுதி அரேபியாவுக்கு வந்திருந்தார். மத்திய கிழக்கு நாடுகளில் 3 நாடுகளுக்கு அவருடைய பயணம் அமைய இருக்கிறது. அதன்படி அவர் கத்தாருக்கு போயிருக்கிறார். அதன் பின்னர் யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கும் அவர் போறதுக்கு ரெடியா இருக்கிறார். சவுதி அரேபியாவுக்கு வந்த டொனால்ட் ஜே ட்ரம்ப் அங்கு நடந்த சவுதி அரேபியா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான இன்வெஸ்ட்மெண்ட் மாநாடு, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோரத்தில் பேசியிருந்தார். பேசக்கூடிய நேரத்தில் காசா மக்கள் குறித்து பேசியிருந்தார். இதர சவுதி அரேபியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான தொடர்புகள் எல்லாம் என பலவற்றை பேசிவிட்டு இறுதியான கட்டத்திலே ஒரு வார்த்தையை சொன்னார். குறிப்பாக சவுதி அரேபியாவினுடைய இளவரசர் முகமது பின் சல்மான், அதே போன்று துருக்கியினுடைய தலைவராக இருக்கின்ற ரிசப் தையிப் எர்டோகன், இவர்கள் ஒன்றாக இணைந்து நடத்திய பேச்சுவார்த்தைகளின் விளைவாக சிரியாவுக்கு நாங்கள் விதித்திருக்கின்ற தடைகளை தளர்த்துவதற்கு முடிவெடுத்திருக்கிறோம் அப்படின்னு அறிவித்தார். அரங்கம் நிறைய அவருக்கு கைத்தட்டல்கள் கிடைத்தன. அரங்கம் நிறைய பூரிப்பான வார்த்தைகள் வந்தன. அரங்கமே அவருக்காக ஒலித்துக் கொண்டிருந்தது. இதன் போது முகமது பின் சல்மான் அவரை கைகூப்பி, இதன் போது முகமது பின் சல்மானும் தன்னுடைய நெஞ்சிலே கையை வைத்து ஆரவாரப்படுத்தி இருந்தார் டொனால்ட் ட்ரம்பை.
Has already taken the first steps toward restoring normal relations between the United States and Syria for the first time in more than a decade. And I'm very pleased to announce that Secretary Marco Rubio will be meeting with the new Syrian foreign minister in Turkey later this week. And very importantly, after discussing the situation in Syria with the Crown Prince, your Crown Prince,
இன்றைய தினத்திலே இருவேறு முக்கியமான சம்பவங்கள் சவுதி அரேபியாவிலே டொனால்ட் ட்ரம்புக்கும் அதே நேரம் சவுதியினுடைய இளவரசர் முகமது பின் சல்மானுக்கும் மத்திய கிழக்கு நாடுகளினுடைய தலைவர்களுக்கும் இடையில் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக 50 வருடங்களுக்கும் மேலாக சிரியாவிலே ஆட்சி செய்த அசாத் ஃபேமிலி ஒரு இரும்பு கரம் கொண்ட ஆட்சியை தான் மேற்கொண்டிருந்தது. அதிலே அந்த ஆட்சியின் மூலம் கொல்லப்பட்ட பொதுமக்களினுடைய எண்ணிக்கை, கிளர்ச்சியாளர்களினுடைய எண்ணிக்கை, அந்த நாடு சின்னாபின்னமாகிய விடயம் என்பன வேறாக பேசப்பட வேண்டிய விடயம். ஆனால் 25 ஆண்டுகளுக்கு பின்னர் தான் அந்த சிரியாவினுடைய ஒரு ஜனாதிபதியை அமெரிக்காவினுடைய ஒரு ஜனாதிபதி இப்பொழுது சந்தித்திருக்கிறார். இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சந்திப்பாக இருக்கிறது. சவுதி அரேபியாவினுடைய ராயல் பேலஸ்ல தான் இது நடந்திருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்கா 1979ஆம் ஆண்டு முதலேயே சிரியாங்கிற நாடு தீவிரவாதிகளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு பட்டியலிட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் 2003ஆம் ஆண்டு இறுதியில், 2004ஆம் ஆண்டு, 2011ஆம் ஆண்டு 2 தடவைகள், அதே நேரத்தில் 2012ஆம் ஆண்டு ஒரு தடவை என பல கட்டங்களிலே பொருளாதார தடைகள், அந்த நாடுகளினுடைய தலைவர்களினுடைய தடைகள், அவர்களினுடைய சொத்து பரிமாற்றம் தொடர்பான தடைகள் என பல தடைகளை அமெரிக்கா விதித்திருந்தது. இந்த அத்தனை தடைகளையும் இப்பொழுது நீக்குவதாகத்தான் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். இது எந்த அளவுக்கு சிரியாவுக்கு நன்மை பயக்கப் போகிறது என்பதை நாங்கள் கேள்விக்குறியுடன் பார்த்தால், மறைமுகமாக இது இஸ்ரேலுக்கு நன்மை பயக்கக்கூடிய விடயமாக மாறிவிடுமா என்ற கோணத்திலும் இதனை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் சிரியாவினுடைய இடைக்கால ஜனாதிபதியாக இருக்கின்ற அகமது அல் ஷரா இன்றைய தினம் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ராயல் பேலஸ்ல மீட் பண்ணின நேரத்தில் கிட்டத்தட்ட 33 நிமிடங்கள் அந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன. அந்த 33 நிமிட பேச்சுவார்த்தைகளிலும் 3 முக்கியமான நிபந்தனைகளை டொனால்ட் ஜே ட்ரம்ப் சிரியாவினுடைய இடைக்கால ஜனாதிபதிக்கு விதித்திருக்கிறார். அதிலே முதலாவது விடயம்தான் எங்கே எதை கோர்ப்பது என்று தெரியாத விடயமாக இருக்கிறது. சிரியாவுக்குள்ளே இருக்கின்ற பலஸ்தீனியர்கள், குறிப்பாக தீவிரவாத பலஸ்தீனியர்களை நாடு கடத்த வேண்டும் என்பதுதான் அந்த கோரிக்கை. சிரியாவுக்குள்ள இப்பொழுதும் கூட 5 லட்சத்துக்கும் 6 லட்சத்துக்கும் இடைப்பட்டு பலஸ்தீனிய மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். ஒவ்வொரு பிராந்தியங்களிலே அங்கே நடக்கின்ற யுத்தங்கள் காரணமாக இங்கே வந்தவர்களாக இருக்கலாம் அல்லது அத்துமீறியவர்களாக இருக்கலாம். எவ்வாறாயினும் 6 லட்சத்துக்கு அதிகரிக்காத 5 லட்சத்துக்கு குறையாத மக்கள் தொகை அங்கே வாழ்ந்து வருகிறார்கள் பலஸ்தீனிய மக்கள். எனவே இந்த ஒட்டுமொத்த பலஸ்தீனிய மக்களும் தீவிரவாதிகளா? ஒட்டுமொத்த பலஸ்தீனிய மக்களையும் அப்படி சிரியாவினால் உடனடியாக நாடு கடத்த முடியுமா? இந்த பல கேள்விகள் இருக்கலாம். ஒரு பக்கம் காசாவிலே அமைதி நிலவ வேண்டும் என்கிறார், பலஸ்தீனிலே அமைதி நிலவ வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிறார். மறுபக்கம் சிரியாவுக்குள்ளே இருக்கிற தீவிரவாத பலஸ்தீனியர்கள் உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறார் அல்லது நிபந்தனை விதிக்கிறார். அதில் இரண்டாவது விடயம்தான் குறிப்பாக ISIS அல்லது ISIL தீவிரவாத குழுக்களினுடைய முகாம்கள் இன்னும் வடகிழக்கு சிரியாவிலே இருக்கின்றன. அவர்களினுடைய அத்துமீறல்கள் அங்கே இருக்கின்றன, அவர்களினுடைய ரகசிய முகாம்கள் அங்கே இருக்கின்றன, அது தொடர்பான தகவல்கள் இருக்கின்றன. எனவே அந்த முகாம்களையும் அந்த தீவிரவாதிகளையும் அழிக்கின்ற ஒடுக்குகின்ற பொறுப்பை சிரியா ஏற்றுக்கொள்ள வேண்டும், சிரியா அதனை கையிலே எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை தான் இரண்டாவது கோரிக்கை. இதிலே மூன்றாவது முக்கியமான விடயம்தான் ஆப்ரஹாம் அக்கோர்ட் இல்லைன்னா ஆப்ரஹாம் ஒப்பந்தம். இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தம்ங்கிறது என்னங்கிறது நமக்கு புரிஞ்சாதான் ஏன் இது இங்கு நிபந்தனையாகவோ கோரிக்கையாகவோ டொனால்ட் ட்ரம்பால சிரியாவினுடைய ஜனாதிபதிக்கு விதிக்கப்பட்டது அப்படிங்கிற சரியான புரிதல் நமக்குள்ள உருவாகும். 2020ஆம் ஆண்டு வாஷிங்டன்ல வச்சு நிறைவேற்றப்பட்ட ஒரு ஒப்பந்தம் தான் இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தம். குறிப்பாக இஸ்ரேலை மத்திய கிழக்கிலே இருக்கின்ற அரபு நாடுகள் அதிகாரப்பூர்வ நாடாக அங்கீகரித்து அவர்களுக்கிடையிலான உறவுகளை வளர்த்துக் கொள்வதற்கான ஒரு ஒப்பந்தம் தான் இது. இதிலே வாஷிங்டன்ல வச்சு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், அதே நேரத்திலே பஹ்ரைன், இந்த இரண்டு நாடுகளும் அதிலே நேரடியாக பங்கு கொண்டு இஸ்ரேலை அதிகாரப்பூர்வ நாடாக அங்கீகரித்து அவர்களுக்கிடையிலான டிப்ளமேட்டிக் உறவுகளை வளர்த்துக் கொள்ள நாங்கள் தயாருன்னு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு முன்னாடி சைன் பண்ணி இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி அதே 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அளவுல, இது நடந்தது செப்டம்பர் மாதத்துல, அதே நேரம் டிசம்பர் மாதம் அளவுல மொரக்கோவும் இதிலே இணைந்து கொண்டது. நாங்கள் இஸ்ரேலை ஒரு அதிகாரப்பூர்வ நாடாக அங்கீகரிக்கிறோம், அவர்களுடன் உறவுகளை வளர்த்துக் கொள்ள விரும்புகிறோம் என்ற வகையிலே. அதுக்கு பின்னர் 2021 ஜனவரி மாதம் அளவுல சுதானும் நாங்கள் இஸ்ரேலை ஒரு அதிகாரப்பூர்வமிக்க நாடாக அங்கீகரிக்கிறோம், நாங்களும் அவர்களுடன் உறவுகளை வளர்த்துக் கொள்ள போகிறோம் என்று இந்த அப்ரஹாம் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டு இருந்தாங்க. எனவே இஸ்ரேலை அதிகாரப்பூர்வ நாடாக அங்கீகரிக்கின்ற அப்ரஹாம் அக்கார்ட்ஸ்ல நீங்க கையெழுத்திடணும் அப்படிங்கிற வேண்டுகோளை தான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மூன்றாவது கோரிக்கையாக முன்வச்சிருக்கிறாரு, இல்லைன்னா நிபந்தனையாக முன்வச்சிருக்கிறாரு. ஒருவேளை சிரியாவினுடைய இடைக்கால ஜனாதிபதியாக இருக்கின்ற அகமது அல் ஷரா இந்த மூன்று கோரிக்கைகள் இல்லைன்னா இந்த மூன்று நிபந்தனைகள் இவைகளை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் சிரியாவின் மீதான அந்த தடைகள் நீக்கப்படுமா, சிரியாவின் மீதான அந்த தடைகளுக்கு விலக்கு கிடைக்குமா என்று கேட்டால் அது மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இங்கே சிரியாவினுடைய பொருளாதார தடைகள் நீக்கப்படுகின்ற பொழுதுதான் சிரியா அமெரிக்காவுக்கு கீழே வரப்போகிறது, இல்லைன்னா அமெரிக்காவோடு இணைந்து போகக்கூடிய நாடாக வரப்போகிறது. அமெரிக்காவோடு இணைந்து போகக்கூடிய நாடாக வருகின்ற பொழுது சிரியாவில் இருந்து இஸ்ரேலுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் வராமல் அவர்களால் அதனை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ற கோணத்தில் தான் பல அரசியல் விமர்சகர்கள் இந்த கருத்துக்களை பகிர்ந்து வந்திருக்கின்றார்கள். எவ்வாறாயினும் அமெரிக்க ஜனாதிபதி மற்றும் சிரியாவினுடைய இடைக்கால ஜனாதிபதிக்கு இடையிலான சந்திப்பின் காரணத்தினால் அது மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க சந்திப்பாக இருக்கிறது. எனவே சிரியாவின் மீதான இந்த தளர்வுகளுக்கு ஒட்டுமொத்த காரணமாக இருந்தவர் சவுதி அரேபியாவினுடைய இளவரசர் முகமது பின் சல்மான், அதே நேரம் துருக்கியினுடைய தலைவராக இருக்கின்ற ரிசப் தய்யிப் எர்டோகன் என்ற வகையிலேதான் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இன்னொரு பக்கம் GCC தலைவர்கள், மத்திய கிழக்கு நாடுகளினுடைய தலைவர்களுக்கும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையிலான ஒரு சந்திப்பும் சவுதி அரேபியாவில் இருக்கிற ஒரு பிரபலமான ஹோட்டல்ல நடைபெற்றிருக்குது. இந்த சந்திப்புல குறிப்பாக கத்தாரினுடைய, பஹ்ரைனினுடைய, ஒமானினுடைய என பல நாடுகளினுடைய தலைவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக இதிலே பஹ்ரைன் கிங்காக இருக்கிற ஷேக் ஹமத் பேசியிருந்தார். அதே நேரத்திலே குவைத்தினுடைய எமீர் ஷேக்காக இருக்கக்கூடிய மிஷாலும் இதிலே பேசியிருந்தார். குறிப்பாக இந்த ரெண்டு நாட்டு தலைவர்களுமே பேசின விஷயம், பலஸ்தீன் மக்களினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும், எங்களுடைய இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைதி நிலவணும், இந்த பிராந்தியத்துக்குள்ள அமைதி நிலவுவதற்கான செயற்பாடுகளை கூட்டாக மத்திய கிழக்கு நாடுகளினுடைய தலைவர்கள் மேற்கொள்ளணும், அதற்கு அமெரிக்கா உதவி புரியணும், அமெரிக்காவினுடைய எங்களுடைய உறவுகள் காரணமாக அவை சரியாக இங்கே நடப்பதற்கு காரணமாக அமையும். ஈரானும் இது தொடர்பிலே கரிசனை செலுத்த வேண்டும். ஈரானுக்கும் அதே போன்று அமெரிக்காவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் தொடர்பிலே சவுதி மத்தியஸ்தம் வகிப்பதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் ஒரு பக்கம் நிலவி வருகின்ற நிலையில்தான் இந்த கருத்துக்களை இந்த இரண்டு பேருமே பேசியிருந்தார்கள். ஜிசிசியினுடைய தலைவர்கள், மத்திய கிழக்கு நாடுகளினுடைய தலைவர்கள் இந்த பலஸ்தீன் தொடர்பாக கூட்டாக ஒரு முடிவுக்கு வந்து அவர்கள் சில பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்காக தான் முனைந்தார்கள். அது தொடர்பான தகவல்களை தான் வெளியிட்டார்கள். பொதுவாக பொதுவெளியிலே மிடில் ஈஸ்ட் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஜிசிசி தலைவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்விகள் இருந்தாலும் ராஜதந்திர ரீதியிலே இதற்கான முடிவுகளை காணுவதற்காக, இந்த போரை நிறுத்துவதற்காக, போரிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்காக என்று பல ராஜதந்திர ரீதியிலான செயற்பாடுகளை அவர்கள் அடிமட்ட ரீதியிலே முன்னெடுத்து வருகிறார்கள். அதிலே எந்த விதமான மாற்று கருத்துகளும் இல்லை. இந்த நிலையில்தான் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு பதில் வழங்குகின்ற விதத்திலே, குறிப்பாக இந்த பலஸ்தீன் விவகாரத்திலே ஜிசிசியினுடைய தலைவர்கள் கூட்டாக முயற்சிகளை மேற்கொள்வதை நான் பாராட்டுகிறேன். அவர்கள் அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தயாராகிறார்கள், அதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். பலஸ்தீன் மக்களினுடைய வாழ்க்கை தொடர்பான கவலைகளிலே நானும் பங்கு கொள்கிறேன். குறிப்பாக பணைய கைதிகளை விடுவிக்கின்ற விவகாரத்திலே அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர்கள், அதே நேரம் இஸ்ரேலை சேர்ந்தவர்கள், இந்த பணைய கைதிகளை விடுவிக்கின்ற விவகாரத்திலே இந்த ஜிசிசியினுடைய தலைவர்கள் பல முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அந்த முயற்சிகளை பாராட்டுகிறேன். எதிர்காலத்திலே அவசரமாக மீதமாக இருக்கின்ற அத்தனை பணைய கைதிகளையும் விடுவிப்பார்கள் என்று நம்புகிறேன் என்ற கோணத்திலே தான் டொனால்ட் ட்ரம்ப் பதில் வழங்கியிருந்தார். அதே நேரத்திலே காசா மக்களுக்கான நிம்மதியான வாழ்க்கை, அவர்களினுடைய வளமான வாழ்க்கைக்கு தடையாக இருப்பவர்கள் காசாவினுடைய ஆட்சியாளர்கள் என்ற வகையிலே டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை தூற்றி பேசியிருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எவ்வாறாயினும் இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய சவுதி அரேபியா பயணத்தின் மூலம் காசா மக்களுக்கு நன்மை கிடைக்கப் போகிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக அது கிடையாது. ஆனால் காசா மக்களுக்காக சில அழுத்தங்களை கொடுப்பதற்கு ஜிசிசியினுடைய நாடுகளினுடைய தலைவர்கள் மறக்கவில்லை. சில அழுத்தங்களை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அழுத்தங்களினுடைய பிரதிபலன்கள் எப்பொழுது கிடைக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மறுபக்கம் சிரியா மீதான அமெரிக்காவினுடைய இந்த பொருளாதார தடைகள் நீக்கம்ங்கிறதும் 25 வருடங்களின் பின்னர் சிரியாவினுடைய ஒரு ஜனாதிபதியை அமெரிக்காவினுடைய ஒரு ஜனாதிபதி சந்தித்தது என்பதும் நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்திருக்கின்ற நான் ஏற்கனவே சொன்ன அந்த மூன்று கோரிக்கைகளும் சரியாக நிறைவேற்றப்பட்டால்தான் அந்த பொருளாதார தளர்வுகள் ஒருவேளை நடைபெறுமா என்ற கோணத்தில் அதனை இன்னமும் நாங்கள் சந்தேக கண் கொண்டுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. எவ்வாறாயினும் இந்த தளர்வுகளுக்கு இடம் வேண்டும் என்றால் அந்த மூன்று கோரிக்கைகளை அல்லது அந்த நிபந்தனைகளை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு சிரியா தள்ளப்பட்டிருக்கிறதா என்பதையும் நாங்கள் சந்தேகத்துடன் தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்தடுத்த நாட்களிலே நகர்வுகள் எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே நேரத்திலே 2 நாட்கள் சவுதி அரேபியாவிலே தான் தங்கியதை மரியாதையோடு நினைவு கூறுவதாகவும், வெகு விரைவிலே மீண்டும் சவுதி அரேபியாவினுடைய இளவரசர் முகமது பின் சல்மானை தான் சந்திப்பதாகவும், அடிக்கடி அவரை சந்திக்க நேரிடும் என்றும் தான் சவுதி அரேபியாவிலிருந்து அமெரிக்க ஜனாதிபதி சவுதி அரேபியாவினுடைய இளவரசரை போற்றி புகழ்ந்து அங்கிருந்து விடைபெற்று இப்பொழுது கத்தாருக்கு சென்றிருக்கிறார். கத்தாரிலே என்ன நடக்கிறது, கத்தாருக்கு அவர் ஏன் சென்றார், கத்தார் வழங்கப் போவதாக சொன்ன 400 மில்லியன் பெறுமதியான ஜம்போ ஜெட்டுக்கு என்ன ஆனது என்ற தகவல்களை அடுத்த பதிவிலே தருகிறேன். அதே நேரம் பலஸ்தீன் இஸ்ரேல் விவகாரங்கள், அமெரிக்காவினுடைய விவகாரங்களை பேசுகின்ற பொழுது நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணக்கூடிய விஷயம்தான், அக்டோபர் 7 ஹமாஸ் அவ்வாறான காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்களை, இல்லைன்னா ஹமாஸ் தீவிரவாத செயற்பாடுகளில் ஈடுபடாமல் இருந்திருந்தால், இல்லைன்னா ஹமாஸ் அவ்வாறு பணைய கைதிகளாக இஸ்ரேலியர்களை பிடிக்காமல் விட்டிருந்தால் எந்த ஒரு அநியாயமும் இஸ்ரேலினால் நடந்திருக்காது, அவர்கள்தான் இதனை ஆரம்பித்து வைத்தார்கள் என்ற கோணத்திலே பலர் தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுவதை, கமெண்ட் மூலமாக பதிவிடுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அக்டோபர் 7 2023க்கு முன்னர் இஸ்ரேலிய நாட்டவர்கள், இஸ்ரேலிய இராணுவம் பலஸ்தீன் மக்கள் எத்தனை பேரை கொன்று குவித்திருக்கிறது, பலஸ்தீன் மக்களினுடைய எத்தனை ஏக்கர் நிலப்பரப்பை ஆக்கிரமித்திருக்கிறது, இஸ்ரேலிய சட்டவிரோத குடியேற்றவாசிகள் எத்தனை பேரை அழைத்து வந்து பலஸ்தீன் மக்களினுடைய இடங்களிலே குடியமர்த்தி இருக்கிறது என விரிவான ஒரு மிகப்பெரிய தகவல்கள் அடங்கிய ஒரு தொகுப்பை விரைவிலே உங்களுக்காக கொண்டு வருகிறேன். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.